வணக்கம். உடல் எடையை குறைக்கிறது உள்ளிட்ட பிற நன்மைகள் காரணமாக கிரீன் டீ பருகுவது தற்போது அதிகரிச்சிருக்கு. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு நாளுக்கு 2 முதல் 3 கப்புக்கு மேலே கிரீன் டீ குடிக்கிறது உடம்புக்கு தீங்குன்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில உடல் நிலைக்கு கிரீன் டீயை தவிர்ப்பது நல்லது. அந்த மாதிரி யாரெல்லாம் கிரீன் டீ பருகக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். கிரீன் டீயில் இருக்கிற கேஃபின், கேட்சின் அப்புறம் டானின் போன்ற மூலக்கூறுகள் கர்ப்பிணிகளுக்கும் கருவில் இருக்கிற குழந்தைக்கும் பாதிப்பை உண்டாக்கக்கூடும். இவை பால் சுரப்பை குறைக்கும் தன்மை கொண்டவை. இதனால் கர்ப்பிணிகள் அப்புறம் பாலூட்டும் பெண்கள் கிரீன் டீயை தவிர்ப்பது நல்லது. கிரீன் டீயில் இருக்கிற கேட்சின் உணவில் இருக்கிற இரும்புச்சத்தை உடல் உறிஞ்சுவதை தடுக்கும். அதனால் ரத்த சோகை அப்புறம் இரும்புச்சத்து குறைபாடு இருக்கிறவங்க கிரீன் டீயை தவிர்க்கணும். வயிறு மற்றும் செரிமான கோளாறு இருக்கிற நபர்கள் கிரீன் டீ குடிக்கிறத தவிர்க்கணும். இதில் இருக்கிற டானின்கிற மூலக்கூறு வயிற்றில் அமிலச்சுரப்பை அதிகரிக்கும். இதனால் வயிற்று வலி, வாந்தி உணர்வு, நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகள் வரலாம். அதே மாதிரி உள்ளுறுப்புகளின் வளர்ச்சியை பாதிக்கும் அப்படிங்கிறதுனால 2 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு கிரீன் டீ கொடுக்கக்கூடாது. குளுக்கோமா அப்படிங்கிற கண் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்க கிரீன் டீ பருகக்கூடாது. இது கண்களின் அழுத்தத்தை அதிகரிக்கும். அதே மாதிரி பதற்ற நோய் உள்ளவங்க, இரத்தப்போக்கு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க, இதய நோயாளிகள், கல்லீரல் பாதிப்பு இருக்கிறவங்க, ஆஸ்டியோபொராசிஸ் பிரச்சனை இருக்கிறவங்க கிரீன் டீயை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.